பிழைக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம கோயில்கள்ல தர்காக்கள்ல போய் ஆடு மாடுகளை போய் பழி கொடுக்கிறோம் ஒரு உயிரை பழி கொடுக்கிறோம் நம்ம உயிர் பிழைக்கணுங்கிறதுக்காக வேண்டி இன்னொரு உயிரை போய் பழி கொடுக்கலாமா அதை வந்து ஆண்டவன் ஏற்றுக்கொள்வானா அப்படிங்கறது அவருடைய கேள்வி இதுல பஸ்ட் விஷயத்தை விலகிக் கொள்றோம் இந்த டாபிக் போவானா முதல்ல முதல்ல விலகிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா இந்த உயிர்கள் இருக்கு பாருங்க உயிர்கள்னா என்னன்றதை விளைவிக்கணும் மனிதன் வந்து இந்த உலகத்துல வாழ்வதற்காக வேண்டி பிற உயிர்களை கொன்றுதான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் உயிர்களை கொல்லாம எந்த ஒரு மனிதனும் வாழவே முடியாது இதுதான் யதார்த்தமான விஷயம் இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே மனிதநிலை நன்மைக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது இப்ப வந்து நம்ம உணவுல ரெண்டு பழக்கம் உள்ளவங்க இருக்கிறாங்க சைவ உணவு அசைவ உணவுன்னு ரெண்டு பழக்கம் உள்ளவங்க இருக்கிறாங்க அசைவ உணவுக்காரங்க உயிர்களை கொள்றாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும் சைவ உணவுக்காரர்கள் உயிர்களை கொள்றார்கள் எல்லாருக்கும் தெரியாது சைவ உணவு கூட அவங்க என்ன செய்யறாங்க உயிர்களை கொள்ளத்தான் செய்யறாங்க இப்போ நீங்க தண்ணி குடிக்கிறீங்க தண்ணீர்ல உயிர் இருக்கா இல்லையா நீங்கள் தண்ணீரை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அந்த தண்ணீர்ல என்ன இருக்குது கிருமிகள் உண்டு பாக்டீரியாக்கள் உண்டு அதை கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னா சூப்பு போட்டு சாப்பிட்ட மாதிரி தான் அர்த்தம் இருக்கு கொதிக்க வைக்காம சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உயிரோட சாப்பிடறத அர்த்தம் உயிரை சாப்பிடாம தண்ணியை குடிக்க இயலாது அது அது மாதிரி பாக்குறோம் அதே மாதிரி நம்ம இன்றைக்கு அறிவியல் என்ன நிரூபிச்சிருக்கிறாங்க கேட்டா தாவரங்களுக்கு உயிர் உண்டு நிரூபி அந்த காலத்துல தாவரங்களுக்கு உயிர் இல்ல நினைச்சாங்க ஆடு மாட்டுக்கு உயிர் இருக்கிற மாதிரியே தாவரங்களுக்கு உயிர் இருக்குது உயிர் இந்த மைக் இருக்குல்ல இந்த மைக்கு வந்து இது ஒரு ஜான் இருக்குது ஒரு கழிச்சு பார்த்தா ஒன்றரை ஜான் ஆகுமா ஆவாது ஏன்னா உயிர் இல்ல உயிர் இல்லாட்டி வளராது தாவரங்கள் வளருது வளருவது என்பதற்கு கண்டிப்பா உயிர் இருந்தால் வளர முடியும் இப்படி இருக்கு வளருதுன்னு சொன்னா வளர்ச்சி என்பது இந்த இந்த பொருள் வளராது இந்த போடியம் வந்து வளராது இந்த கேபிள் வந்து வளராது நான் அந்த கைக்கடிகாரம் வளராது ஆனா ஒரு புளிய நான் நான் பொதச்சு வச்சா வளரும் ஏன் வளருது அதுல ஒரு உயிர் இருக்கிறது உயிர் தான் வளர்கிறது வளருது மட்டுமா வளருது பூக்குது காய்க்குது கனியுது பலன் தருது எவ்வளவு விஷயங்கள் நடக்கிறது இன்னும் சொல்ல போனா இனச்சேர்க்கையும் நடக்கிறது தாவரங்கள்ல எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு சந்ததியை பெருக்குகிறானோ எப்படி உயிரினங்கள்ல வந்து காளையும் பசுவும் சேர்ந்து அந்த உயிரினங்களை பல சந்ததிகளை பெருக்குகிறதோ அதே மாதிரி தாவரங்கள்லையும் எப்படி காய்கறிகள் உற்பத்தி ஆகுது பூக்கள்ல ஆண் பூண்டு பெண் பூண்டு இருக்கிறது இறைவன் படைச்சிருக்கிற பூக்கள்ல எல்லா பூவும் காய்க்காது ஆண் பூண்டு சில பூக்கள் இருக்கிறது பெண் பூண்டு சில பூக்கள் இருக்கிறது பெண் பூ தான் காய்க்கும் எப்ப காய்க்கும் தெரியுமா ஆண் இருக்கக்கூடிய மகரந்த பொடி பெண் பூவில் வந்து பட்டால் தான் காய்க்கும் எல்லா பெண் பூக்களும் காய்க்காது ஆண் பூவில் உள்ள ஒரு மகரந்த பொடின்னு இருக்கும் அந்த மகரந்த பொடி வந்து இதுல வந்து படணும் அது ஒரு இனச்சேர்க்கை நடக்கணும் எப்படி படும் விதத்தில் படும் காற்று வேகமாக வீசும்பொழுது ஆண் பூவில் உள்ள அந்த பொடிகள் அப்படி பறந்து வந்து எந்தெந்த பெண் பூவில் வந்து படுகிறதோ அந்த பூக்கள் எல்லாம் காய்ச்சு தொங்கும் எந்த பூக்கள்ல படலையோ அது தொங்காது அல்லது இன்னொரு விதமாக என்ன செய்யும்னா வண்டுக்கல் ஈக்கள் கொசுக்கள் எல்லாம் போய் ஆண் பூல உட்காரும் காலில் ஒட்டிக்கிறோம் இது அந்த மகரந்த பொடி அது ஆண்டு தீர்மானிக்கக்கூடிய பொருள் அது போய் பெண்பூல போய் மறுபடியும் உட்காரும் இந்த காலில் உள்ள அந்த பொடியின் மூலமாக அது சூழ் கொண்டு அது கற்பந்தறித்து அது காயாக உற்பத்தி ஆகிறது அப்ப வந்து ஒரு ஒரு மனிதன் பிறப்பதற்கு எப்படி ஆண் பெண்ணு என்றெல்லாம் தேவைப்படுகிறதோ அதே மாதிரி தாவரங்களுக்கும் கூட ஆண் இருக்கிறது பெண் இருக்கிறது அவைகளுக்கு மத்தியில் சேர்க்கை நடக்கிறது அந்த செயற்கைக்கு பிறகுதான் என்ன செய்கிறது உற்பத்தி நடக்கிறது என்பது இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக நிரூபித்திருக்கிறேன் நீங்க பாக்குறீங்க இன்னும் சொல்ல போனா சில தாவரங்களுக்கு உணர்வுகள் கூட இருக்கிறது சில தாவரங்களுக்கு வந்து நீங்க மேகமான நேரம் சூரியன் எந்த பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சிக்கிறதா இருந்தா ஒரு சூரியகாந்தி போய வச்சு தெரிஞ்சுக்கலாம் சூரிய காந்தி பூன்னு பார்த்துருக்கீங்களா அது என்ன செய்யும்னு கேட்டா சூரியன் எந்த பக்கம் இருக்கும் அந்த பக்கமே திரும்பிட்டு நிற்கும் சூரிய காந்தினா காந்தினா காதலின்ற காதலின்னு அர்த்தம் சூரியனின் காதலின்றதுக்கு பேர் சூரிய காந்தி அர்த்தம் சூரியனுடைய காதலி ஏன் அப்படி பேர் வச்சுக்கிறாங்க சூரியன் எந்த பக்கம் இருந்தா இப்படி திரும்பிட்டு நிற்கும் சூரியன் உச்சியில் இப்படி நிற்கும் அந்த பூ நீங்க பாத்துருப்பீங்க சூரிய காந்தி பூவை இப்படி இருந்தா நீங்க விலங்கு சூரியன் உச்சியில் இருக்கு உங்களுக்கு தெரியாது மேகம் மறைச்சிருக்கு அதுக்கு தெரியும் கரெக்டா சூரியனுக்கு மேலதான் இருக்குன்னு சொல்லி தெரியும் சூரிய மறையுதுன்னு இப்படி போயிடும் போது இப்படி இருக்கும் உச்சில வரும்போது இப்படி இருக்கும் மறையும் போது இப்படி போயிடும் இது எப்படி நடக்குது இது இது எப்படி உணர்வு சூரியன் இருக்கிற கண்டுபிடிக்கிறது கரெக்டா அதுக்கு என்னமோ ஒன்று இருக்குது அதை உணரக்கூடிய என்னமோ ஒன்று இருக்கிறது நீங்க தொட்டாட்சி நீங்க ஒரு செடி இருக்கும் தொட்டியில் செடிங்கிறோம் பட்டமணி செய்ய அப்படி விரிஞ்சாப்புல இருக்கணுங்க இலை புளிய மரத்து இலை மாதிரி இருக்கும் அது தொட்டி இல்லைன்னா எடுத்து அப்படி முடிக்கிறோம் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு போன பிறகு இப்போ பிரிஞ்சுக்கிறோம் மர மரம் முடிக்கிறோம் இப்படியான ஒரு சேட்டை பண்ணக்கூடிய செடிகள் எல்லாம் இருக்கிறது செடிகள்லயே இல்லையே இப்படி வந்து குசுமு பண்ணக்கூடிய இதெல்லாம் எப்படி இருக்குது அதுல என்னமோ ஒரு உயிர் இருக்குது என்பதை விளங்குறோம் அப்படி பார்த்த மட்டும் சொன்னா மனித நன்மைக்காக வேண்டி நீங்க கத்திரிக்காய் சாப்பிட முடியாது உருளைக்கிழங்கு சாப்பிட முடியாது எதை சாப்பிட்டாலும் அது ஒரு உயிர் தான் உயிரைத்தான் நம்ம என்ன செய்யறோம் சாப்பிடறோம் விளங்கிக் கொள்ளணும் உயிரை சாப்பிடாம இருக்க முடியாது இன்னும் சொல்ல போனா மனித நன்மைக்காகத்தான் எல்லாம் என்பதை நாம விளங்கி வச்சிருக்கோம் உயிர் வதையுன்னு காரணம் சொல்றோம் ஒரு பிராணி அறுத்து சாப்பிடுறீங்க இது உயிர் வதையா இல்லையான்னு நான் பால் மாட்டுப்பாலை சொன்ன மாட்டுப்பாலை எல்லாரும் உங்களுக்காக வேண்டியா சுரக்குது ஒரு பெண்ணிட்ட பால் வந்து கறந்து விற்கிறதுக்கா அவ சுரக்குது ஒரு ஒரு தாயிட்ட சுரக்குற பால் எதுக்கு சுரக்குதுன்னு கேட்டா அதனுடைய குழந்தைக்காகத்தான் சுரக்குறது நீங்க என்ன பண்றீங்க அதுக்கு புண்ணாக்கையும் பருத்தி கொட்ட ஏமாத்தி ஒரு வைக்க போற கொண்டு வச்ச கண்டு மாதிரி செஞ்சு அதை ஏமாத்தி நீங்க அடிக்கிறீங்க இது விட என்ன இருக்குது நான் பால் அதுவே தான் அணியாம ஏமாத்தி ஒரு வாய் ஜீவன ஒரு மனுஷனை பரவாயில்ல பேச தெரியாத ஜீவன் அதை போய் ஏமாத்தி அதுக்கு என்னமோ குட்டி குடிக்கிற மாதிரி கன்று குட்டி கொண்டு விட்டா தான் பால் சுரக்கும் அது அது முட்டி பால் உடனே இழுத்து கட்டிபடுவான் அது கன்று தான் அந்த பால் சுரக்குது இவன் என்ன அந்த பால் சுரக்காது கண்டுபிடி அவுத்து விடுவான் அது ரெண்டு முட்டு முட்டு உடனே அந்த மடியில பால் சுரக்கும் இழுத்து மடியை கட்டிப்பட்டு எல்லாத்தையும் உருவிட்டு கடைசியா செய்வான் வெறும் மடியில கொண்டே கண்டுபுட்டி விடுறான் இது வதையா இல்லையா இது இது மோசடியா இல்லையா ஏன் இது நம்ம எல்லாருமே அதுக்காக நம்ம பால் சாப்பிடுவேணான்னு சொல்லல நம்ம நன்மைக்கு எல்லாம் இருக்கு அவ்வளவுதான் மனிதன் தான் உயர்ந்தவன் மனிதன் தான் சிறந்தவன் இருக்கு பகத்திருக்கு அவனால்தான் கடவுளை புரிந்து கொள்ள முடியும் மற்றதுக்கு ஒண்ணு விளங்காது நம்ம நன்மைக்கா வேண்டி அல்லாத பண்ணிருக்கிறான் கடவுள் இப்படி தந்திருக்காரு நினைச்சு நம்ம பால் சாப்பிடுறோம் சரி ஒரு மாட்டுல போய் ரெண்டு மாட்டை வச்சுக்கிட்டு ஒரு லாரி சாமான ஏத்துறீங்களே அந்த அது நமக்கு முடியுமா ரெண்டு மனசு ஏத்து விட்டா ஒத்துக்குறோமா அது வயல்ல போய் நீங்க கலப்பை வச்சு இழுத்து பாருங்க தெரியும் கலப்பையில வெறும் நம்ம பாரத்தை கூட சுமந்துடலாம் கலப்பைய வச்சுக்கிட்டு அந்த களிமண்ல அமைஞ்சிட்டு இழுக்கும் பொழுது அந்த கழுத்து படக்கூடிய பாடு என்னங்கறத நீங்க உங்க கழுத்துல கலப்பையை மாட்டிக்கிட்டு செஞ்சா தெரியும் ஐம்பது பேர் இருக்க முடியாது உங்களுக்கு ஒரு மாடு இருக்குது ஐம்பது பேர் மாட்டிக்கிட்டு கழுத்துல மாட்டிக்கிட்டு இருந்தா கூட உங்க கழுத்து காஞ்சி போயிடும் பொண்ணா போயிடும் அவ்வளவு பெரிய கஷ்டத்தை நம்ம அது கொடுக்கணும் ஏன் கொடுக்கணும் எல்லாரும் கொடுக்கணும் யாரெல்லாம் வந்து ஜீவகாரியம் பேசுறோமோ அவங்களும் கொடுக்கணும் ஏன் கொடுக்கறோம் நம்ம நன்மைக்கு நம்ம நன்மைக்கு கஷ்டப்படட்டும் இங்க இருந்து நம்ம பாட்டுக்கு வண்டியில உட்கார்ந்து விட்டு அது பாட்டுக்கு நாற்பது கிலோமீட்டர் நடக்குமா மாட்டு வண்டியில லக்கேஜ் ஏத்திக்கிட்டு நாற்பது கிலோமீட்டருக்கு வண்டியில சாமான ஏற்றிட்டு பாரங்க ஏற்றிட்டு போறீங்களே நீங்க மட்டும் சொகுசா உட்கார்ந்து தார் குச்சி ஓட்டி குத்துறீங்களே இது எதுக்கு செய்றீங்க இதை செய்யாத ஆள் யாரு இது செய்யக்கூடாதுன்னா ஒரு சாமான் கடையில் வாங்கி தீங்க எல்லாம் அதுதான் வருது வண்டி தான் வருது எந்த சாமான் வாங்கி தீய கூடாது அதனுடைய மாட்டை கஷ்டப்படுத்தி தான் உங்களுக்கு சக்கரை வருது சீனி வருது கிராமத்துல காய்கறி வருது நம்ம அப்படின்னு இல்லையா கொசு இருக்குது அது ஒரு ஜீவன் தானே அதுக்கான டாட்டாஸ் வாங்கி வைக்கிறீங்க சாவடிக்கிறீங்க மாத்தி வச்சுட்டு அது தானே எந்திரிட்டு போத அதுக்கு உணவு நம்ம கடைசி கூட உடம்பி தானுங்க நம்ம என்ன செய்யறோம் நமக்கு நன்மை தரலையா காலி பண்ணு நமக்கு நன்மை அப்பவும் காலி பண்ணு நன்மை தர்றதும் காலி பண்றோம் அவ்வளவு வேணாலும் ஆபரேஷன் பண்றாங்க ஆபரேஷன் பண்றாங்க இல்லையா ஆபரேஷன் பண்றவர்கள் வந்து ரத்தம் வந்து ஆயிடுவோம் ஓடிக்கிட்டே காயம் பத்தம் ரத்தம் ஓடிக்கிட்டே இருந்தா செத்து போயிருவோம் உரைய வைக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க அது அந்த பாம்பில் இருந்து இருக்கக்கூடிய அந்த விஷத்தை தான் அதை ஒரு மெடிசன தயார் பண்ணி தான் நம்மளை காப்பாத்துறாங்க அதுக்கு அது அது தன்னுடைய பாதுகாப்புக்காக கடவுள் கொடுத்துருக்கிறத நம்முடைய பாதுகாப்புக்காக நம்ம என்ன செய்யறோம் இப்படி நிறைய விஷயங்கள் செய்யறோம் அதனால மனிதன் தன்னுடைய நன்மைக்காக வேண்டி பாம்பு அடிப்பான் பள்ளி அடிப்பான் வயிற்றுல பூச்சி இருக்குன்னு டாக்டர் போனா உள்ள கோச்சிக்கு சமாதி பண்ணுவார் குழந்தைகள் வயசுல பூச்சி இருக்கும் புழு பூச்சி இருக்கு வயிற்று வழியா இருக்கும் டாக்டர் போனா என்ன செய்வாரு ஒரு மனுஷன் தருவாரு அந்த குழந்தைய கொடுத்தோட செத்து போய் வந்து விழுவோம் ஏன் தாவடிக்கிறீங்க உயிரோட இருந்து இருந்துட்டு நாம நல்லா இருக்கணும் நாம முதல் நல்லா இருக்கணும் அப்புறம் தான் மத்தது இத அளவுகளை புரிஞ்சுக்கிட்டம் என்று சொன்னா உயிரினங்களை பொறுத்தன ஒரு பார்வை நமக்கு வந்துடும் அதனால இன்னும் சொல்ல போனா எல்லா உருளை கலந்து சாப்பிடணும் எல்லாம் கத்திரிக்காய் தான் சாப்பிடணும் எல்லாரும் முடிவெடுத்து வைங்க செத்து போயிடுவோம் பல வகையான உணவுனாலும் இது கிடைக்குது நமக்கு எல்லாரும் உருளைக்கிழங்கு கிழங்கு போனால் என்ன ஆகிறீங்க கிடைக்கும் உருளை கிழக்கு ஐநூறு ரூபாய் போயிடும் எல்லாரும் உருளைக்கிழங்கு போன வைங்க கத்திரிக்காய் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கு இந்த சைவம் சாப்பிட்ற ஆளுகளுக்கு உதவியா இருக்கிறது எதுன்னு கேட்டா கொஞ்சம் பேர் அப்படி மீனையும் கருவாட்டையும் கறியையும் கோழியையும் சாப்பிட்றதுனாலதான் உணவுகள் சீரான முறையில் எல்லா வகையும் கிடைக்குது ஒரு குறிப்பிட்ட வெரைட்டியை நோக்கி எல்லா மக்களையும் தள்ளனீங்கன்னு சொன்னா வாழ்வது கஷ்டமாயி போயிடும் அதை விளங்கிக்கிறோம் மருத்துவர்கள் கண் பார்வை சரியில்லை என்ன செய்யறாங்க நீங்க மீன் மாத்திரை சாப்பிடுங்க அது மட்டும் சாப்பிடலாமாப்பா மீன் மாத்திரம் என்ன எந்த மீனை சாப்பிடக்கூடாதுன்னு அந்த மீனை எடுத்து அதுல ஜூஸ் எடுத்து அந்த சாரை எடுத்து அந்த எண்ணெய் தான் அது அதை மீனை தான் நீங்க சாப்பிடுறீங்க ஒரு மாத்திரை கூட நாலு மீன் இருக்குது ஒரு ஒரு மாத்திரை நீ ஈஸியா தாக்கி நாலு மீனை காலி தான் அந்த ஒரு மாத்திரை மாத்திரை கேப்சூல் இருக்கு பாருங்க எழுதி தந்தவன சைவத்திலிருந்து அசைவத்தில இருந்து எல்லாரும் சாப்பிடமா இல்லையா சைவமும் அசைவம் ஏன் சாப்பிடுறீங்க கண் வைக்க அது வேணும் அப்ப கண்பாருக்கு வேண்டாம் மட்டும் கொள்ளலாமாப்பா அது உயிரினம் தானே அப்ப என்ன விலை கேட்கணும்னு கேட்டா எத்தனை டாக்டர் போற மருத்துவர்கள்ட்ட சில பேர் உனக்கு புரோட்டீன் கம்மியா இருக்குது நீ வந்து முட்டையை சேர்த்துக்க முட்டை என்ன முட்டை என்ன இன்னைக்கு முட்டை முட்டையை வந்து அசைவமாக்கி சைவமாக்கிட்டாங்களே இல்லையா ஒரு காலத்துல முட்டை அசைவம் தாங்க இப்ப முட்டையில வந்து ஆண் சேராமல் உருவாகக்கூடிய முட்டை இருக்குது இப்ப பெண்ணு மட்டுமே உற்பத்தி ஆகக்கூடிய முட்டை அந்த முட்டை குஞ்சு பொறிக்காது அதுக்கு பேர் சைவ முட்டை இப்ப இப்ப என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா சேவல் சேர்ந்து உண்டாகக்கூடிய முட்டை தான் குஞ்சு பொறிக்கும் சேவல் சேராம இந்த ராணி சேவர் மாதிரி சில கோழிகள் இருக்கிறது அது வந்து அதுக்கு சேவல் ஆண் இல்லாமல் முட்டை உண்டாகும் ஆனா குஞ்சு பொறிக்காது திங்கலாம் அது சாப்பிட்றாங்க சைவ முட்டை அதுக்கு பேரு உயிர் இல்லையில அதனால சைவ முட்டை இப்படி எல்லாம் டெக்னிக்கலா போய்கிட்டு இருக்கு உலகம் அதனால முதல்ல வழங்கி கொள்ளணும் எல்லா உணவுமே நமக்கு நன்மை தரும்னா நமக்கு உள்ளதுதான் இப்ப எச்சு மேற்கொள் இருக்கான் அவன் கிட்ட போய்கிட்டு பல்கேரியா அந்த மாதிரி வடதுருவ பிரதேசத்தில் வாழ்றவன் கிட்ட போய்கிட்டு நீ வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடணும் செத்து போயிருவான் அவனுக்கு மீன தவிர ஒன்றும் கிடைக்காது அந்த பனி பிரதேசத்துல பனிதான் இருக்கு பனியை ஓட்ட போட்டு உள்ள மீனை பிடிப்பான் பனியை ஓட்ட போட்டு பனி கட்டிய உள்ள தண்ணிக்குள்ள உள்ள மீனை போட்டு சுட்டு தான் வாழவே முடியும் பயிர் பயிர் பட்ச விலையான பகுதிகள் உலகத்தில் இருக்கிறது அப்ப எல்லாத்துக்கும் ஏற்றது என்னன்னு கேட்டா எந்த உணவும் மனிதனுக்கு நன்மை தருகிறதோ அது உயிரினமா இருக்கட்டும் அது உயிர் எல்லா உயிரினம் தான் அது இடம் பெயரக்கூடிய உயிரினமா இருக்கட்டும் இடம் பெயராத உயிரினம் ஆடு மாடு இடம் பெயருகிற உயிரினம் செடி கொடிக்க இடம் பெயர முடியாத உயிரினம் உயிரினம் தான் அது டிரான்ஸ்பர் ஆக முடியாது அதுக்கு நினைச்சதுக்கு போக முடியாது அது ஒண்ணுதான் அதுல ஒரு குறை இருக்குமே தவிர மற்றபடி உள்ள எல்லாமே அதுக்கு முதுமை இருக்குது அதுக்கு இளமை இருக்குது அதுக்கு குழந்தை இருக்கிறது பிஞ்சி இருக்குது காய் இருக்குது கனி இருக்கு அப்புறம் சாவு அழுகி போறது எல்லாமே அதனால உயிரினங்களை மனிதன் யூஸ் பண்ணலாம் ஒத்துக்கிட்ட சொன்னா இப்ப கடவுளுக்கு செய்யலாமாண்டு வருவோம் இப்ப நம்ம சாப்பிடலாம் அந்த அடிப்படை விலங்கிட்டோம்னா குழப்பம் நீந்திரும் நம்ம நம்ம குடும்பத்துல ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை கடவுளே இந்த குழந்தைக்கு உடம்பு சரியா போனா உனக்காக வேண்டி ஒரு ஆட்ட அறுத்து நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க இருக்கு இந்த மாதிரி கடவுளுக்கு பணி கொடுக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் அதை அனுமதிச்சாலும் இஸ்லாமிய பார்வைக்கும் மற்றவங்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறது உலகத்தில் எந்த பொருளை நீங்கள் கடவுளுக்கு என்று நீங்கள் முடிவு செய்தாலும் இஸ்லாத்துல அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா ஏழை மக்களுக்கு கொடுங்கனு அர்த்தம் கோயிலுக்கு கொடுங்கன்னு அர்த்தம் கிடையாது நான் கடவுளுக்காக நான் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு ஒருத்தன் சொல்றான் பள்ளிவாசல்ல கொண்டே கூடாது கடவுளுக்காக ஆயிரம் ரூபாய் கொடுத்தாண்டு ஒரு முஸ்லீம் நினைச்சாண்டு சொன்னா பத்து ஏழைக்கு நூறு ரூபாய் ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுத்தாண்டா கடவுளுக்கு கொடுத்தாண்டு அடுத்த இஸ்லாத்துல நான் கடவுளுக்காக நான் சோறாக்கி போடுவேன் அப்படிங்கிறான் ஏழைக்கு சோறாக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு கடவுளுக்காக ஒரு ஆட்டை எடுத்து பழகிடுவேன் சொன்னான்னா அதை அறுத்து ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தா கடவுளுக்கு கொடுத்தான் அந்த ரத்தத்தை கொண்டே கடவுளுக்கு கொடுக்குற அர்த்தம் கிடையாது அதை வைத்து நூறு ஏழைக்கு உணவு தான் இஸ்லாத்துல பழகிடணும் இஸ்லாத்துல பழகிடுற அர்த்தம் என்னன்னு கேட்டா பழகிடுறதா இருக்கட்டும் நேற்று செய்யறதா இருக்கட்டும் எந்த பொருளாதார சம்பந்தப்பட்டது செஞ்சாலும் சரி கடவுளுக்கு அதுக்கு அர்த்தம் ஏழைன்னு அர்த்தம் இஸ்லாத்துல எந்த காரியம் செஞ்சாலும் சரி நான் ஒரு கோடி ரூபாய் கடவுளுக்கு செய்யறேன் பள்ளிவாச கட்டி கொடுக்க கூடாது செல்லாது இஸ்லாத்துல நான் கடவுளுக்குன்னு ஒரு கோடி ரூபாய் முடிவு செஞ்சேன்ல அந்த காசுக்கு பள்ளிவாசம் கட்ட முடியாது பள்ளிவாசலுக்குன்னு சொன்னா பள்ளிவாசம் கட்டலாம் கடவுளுக்குன்னு வார்த்தை யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்ன அதுக்கு அர்த்தம் ஏழைக்குன்னு அர்த்தம் ஏழைகளுக்கு போய் அந்த ஒரு கோடி ரூபாயை நீங்க செலவு பண்ணணும் அந்த அதனால மத்தவங்க கடவுளுக்கு பழகிடுறது என்பது அந்த இரத்தத்தை சாமிக்கு கொடுக்கறா நினைச்சு பழகிடுறாங்க இஸ்லாத்தில் அப்படி பண்ணக்கூடாது எங்கேயும் பள்ளி எல்லாம் கொண்டு போய் தேவையில்லை கடவுளுக்கு நீங்க செய்த அந்த ஆட்டை உங்கள் வீட்டிலேயே அறுத்து ஏழைகளுக்கு ஆளுக்கு ரெண்டு கிலோ கரியை கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னா அது நீங்கள் கடவுளுக்கு கொடுத்தீங்கன்னு அர்த்தம் ஏழைக்கு பயன் தருவதற்குத்தான் நாங்க செய்யலாமே தவிர கடவுளுக்கே கொடுக்கறது செய்யக்கூடாது கடவுளுக்கு இதெல்லாம் தேவையில்லை குரான்ல அப்படி ஒரு வசனமே இருக்குது லஞ்ச நாள உள்ளாக லுகோ முகாவளா தீமாவுகா அவங்களுடைய ரத்தங்களோ மாமிசங்களோ கடவுளை அடையாது குரான்ல தெளிவா இருக்குது இந்த ரத்தம் கடவுளுக்கு போகாது இந்த மாமிசம் கடவுளுக்கு போகாது நீ ஏழைக்கு கொடுத்தால் கடவுளுக்கு போகும் அதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது